வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Max Financial Services. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்ட்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 1887 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1691ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. ஆனால் பிஇ பார்த்தோம்னா 360ன்னு இருக்கு, பிபி 11ன்னு இருக்கு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகுதோ ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ வந்து நமக்கு கரெக்ஷன் வரணும். ஸோ கரெக்ஷன் வந்துச்சுன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். 1 year beta score 0.74 normal வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கலாம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10% to 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 25% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் தான், ஆக்சிஸ் பேங்கோட சேர்ந்து கூட பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸோட இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 26.7% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 96.3% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 4.1 தான் இருக்கு. இது போன தடவை எடுத்ததை காட்டிலும் 65 ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃப்ராக்ஷனில் போயிருச்சு 0.1. போன தடவை வந்து 2 எடுத்திருக்கிறேன், இப்போ ஃப்ராக்ஷனில் போயிருச்சு 0.1. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா 4.7 இருக்கு. இது கிளியர் கட்டாக இந்த 3 குவார்டர் நம்ம பார்க்கும்போது ஒரு டிக்ரீஸ் ட்ரெண்ட் அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுக்குது. ஆனாலும் 2 குவார்டருக்கு ஒரு தடவை ஜிக்ஸாக்னஸும் இவன் ஃபாலோ பண்றான். அதுவும் இவனுடைய பேட்டர்னா இருக்கு. அடுத்த குவார்டருக்கு எப்படி கொண்டு போக போறாங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு 2 கன்சிக்யூட்டிவா 2 குவார்டர் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. அதுவும் கொஞ்சம் பெரிய லெவல்லே வந்திருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.58% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் சாரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.04%ம் எஃப்ஐஎஸ் வந்து 0.07%ம் இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது Book value 149.80, fair price 124, current price 1689. Fair price current ப்ரைஸோட ratio 13.57ன்னு இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி PE and PB expensive valuation, fair price current ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ எனி டைம் வந்து ட்ரேடர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக கீழே வந்து அவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ ரிஸ்க் நிறைய இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 4.6, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.15ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.6, அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக தான் இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமான்னா அது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம குமுலேட்டிவ் ஆவரேஜோடு நம்ம பார்க்கும்போது, குமுலேட்டிவ் ஆவரேஜ் 1.05 தான் இருக்குது. அதோட இந்த எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 0.1 கூட இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை அட்லீஸ்ட் மேட்ச் பண்ணுறதுக்காவது வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. நம்ம எப்படி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிறோமோ, அண்ட் ரியாலிட்டியில் இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மேலே உடைச்சு மேலே போய்கிட்டு இருக்கிறாங்கிறது தான் ரியாலிட்டி. எனிவே நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுவோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நான் எப்போதுமே R5 வரைக்கும் தான் மேக்ஸிமம் போட்டிருப்போம். ஸோ இப்போ R5 1647லேருந்து 1717 தான். இப்போவே அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டான். சப்சிக்வெண்ட்டாகவே மேலே ஏற போகிறான்னா இல்லாட்டி கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். R5ல இருந்து R5 R4 ரெண்டுத்தையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இதோட மிட் பாயிண்ட்டையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். R5ங்கிறது 1647லேருந்து 1717, R4 R5ஓட மிட் பாயிண்ட்டு 1446லேருந்து 1511, R4 1263லேருந்து 1322. ஆக்சுவலாக இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது சந்தேகத்துக்குரியதாக தான் நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இவன் நம்மளுடைய இதுக்கு வந்து யூகத்துக்கும் மாறா மேலே உடைச்சு மேலே போயிட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரிஸ்க்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதில் ப்ளே பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ ட்ரேடர்ஸ் மேலே ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு அப்படியே கீழே பெர்ஃபார்மன்சஸ் அடுத்த குவார்ட்டருக்கு சரியாக வரல அப்படின்னு சொன்னால் கீழே கவுத்தி விட்டாங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் ஆகுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.